அனைவருக்குமே அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கேட்க போற சிறுகதை விடுகதை. கல்கி இதழில் பிரசுரமானது. பாரதி மணியன் அவர்கள் எழுதியது. ஆபீஸிலிருந்து சோர்வாக வீட்டுக்குள் வந்த அப்பா ராகவனை வாசல் படியின் உள்ளே நுழைய விடாமல் இரு கைகளையும் குறுக்கே நீட்டி மகள் அமுதா மறித்து நின்றாள். ராகவனுக்கு எவ்வளவு களைப்பாக இருந்தாலும் மகளின் மலர்ந்த முகத்தையும் சுட்டித்தனத்தையும் பார்த்தால் போதும் மனசு உற்சாகமாகிவிடும். அப்பா, இப்போ நான் ஒரு விடுகதை சொல்வேன், அதுக்கு நீங்க உடனே பதில் சொல்லணும், சரியா? ஆர்வமாக கேட்ட மகளுக்கு ராகவன் பதில் சொல்வதற்கு முன் சமையலறையிலிருந்து வேகமாக வெளியே வந்த அம்மா நந்தினி மகளை அதட்டினாள். அமுதா, என்ன அவசரம்? இப்படி அப்பாவை வாசல்லையே வச்சு குறுக்காட்டி கேட்கணுமா? முதல்ல வழிய விடு, அவர் கை கால் முகம் கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வரட்டும். பரவாயில்ல விடு நந்தினி, அவள் ஏதோ ஆர்வமா கேட்கிறா, கேட்கட்டும் என்று புன்னகையோடு சொல்லிக்கொண்டே அங்கே முன்னறையில் இருந்த நாற்காலியை இழுத்து போட்டு மகளின் முன்பு உட்கார்ந்தான். அம்மாவின் அதட்டலில் முகம் சுருங்கி போன அமுதாவின் முகம் அவளின் அருகே அப்பா உட்கார்ந்ததும் மறுபடியும் பிரகாசமானது. ஒரு முறை எழும்பி குதித்து கைதட்டி சிரித்தாள். அவளின் மகிழ்ச்சியை பார்த்து ராகவன் சிரிக்க, அம்மாவை பார்த்து வெவ்வ வெவ்வ என்று அமுதா பழித்து காண்பித்தாள். அமுதா அரசு பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறாள். அம்மா நந்தினி வழக்கம் போல மாலையில் மகளுக்கு தலையை அழகாக வாரிவிட்டு பூ வைத்து பளபளப்பான முகத்தில் சிவப்பு நிறத்தில் பொட்டிட்டு சிங்காரித்திருந்தாள். அதானே உங்க பொண்ணுகிட்ட பேசுறதுன்னா உங்களுக்கு சலிப்பெல்லாம் பறந்துடுமே. பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததுலேருந்து இப்படிதான். எங்ககிட்டையும் ஒரு விடுகதையை சொல்லி உடனே அதுக்கு விடையை கேட்டு ஒரே தொல்லை பண்ணிட்டா. பதில் தெரியலன்னா அப்ப பாஸ் கொடுங்கன்னு கையை நீட்டி எங்களை யோசிக்க விடாம அவசரப்படுத்துறா. பாஸ்னு சொன்னதும் அவளே விடைய சொல்லிட்டு இந்த விடையை யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு ப்ராமிஸ் பண்ணுங்கன்னு சத்தியம் வேற வாங்குறா. பா, இவ ஆர்ப்பாட்டம் தாங்க முடியல என்று நந்தினி சிரிப்போடும் சலிப்போடும் பேசினாள். இந்த விடுகதை என்ன அவ்வளவு பெரிய இடியாப்ப சிக்கலா? அதெல்லாம் அவ அப்பனுக்கு தெரியும். அவன் அமுதாவோட தாத்தா மாதிரி கற்பூர புத்தி, பட்டுன்னு விடைய சொல்லிடுவான் என்று அந்த அறையின் மூலையில் உட்கார்ந்திருந்த பாட்டி ராகவனின் அம்மா சொல்ல, ம் அதையும் பாத்தரலாம். அப்பா இங்க பாருங்க, என் விடுகதையை கேட்டதும் உடனே பதில் சொல்லணும். இங்க யாருக்கிட்டையும் கேட்கக்கூடாது. தெரியலனா பாஸ்னு என் கையை தொட்டு சொல்லணும், சரியா?
அபிநயத்தோடு பேசுகிற மகளை புன்னகையோடு பார்த்து கொண்டே சரி என்பது போல் ராகவன் தலையை ஆட்டினான். அமுதா அந்த விடுகதையை சொல்ல ஆரம்பித்தாள். ஒரு மூன்று எழுத்து சொல். அந்த மூன்று எழுத்தையும் சேர்த்து சொன்னால் அது ஒரு விலங்கை குறிக்கும். அதில் நடு எழுத்தை நீக்கிவிட்டு சொன்னால் அது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் விஷயமாகும். முதல் இரண்டு எழுத்தையும் நீக்கிவிட்டு சொன்னால் அந்த மூன்றாவது எழுத்து தமிழ் மாதத்தை குறிக்கும் சொல். இப்ப சொல்லுங்க, அந்த மூன்று எழுத்து சொல் என்ன? மகளின் ஆர்வமான கேள்வியை விட அவளின் அழகு பேச்சை ரசித்து கொண்டிருந்த ராகவன், அம்மாடியோ, ரொம்ப கஷ்டமான விடுகதையா இருக்கே செல்லம். இதுக்கு நான் கொஞ்சம் யோசிச்சு தான் பதில் சொல்ல முடியும். அப்பா போய் அம்மா கையால சூடா ஒரு டீ சாப்பிட்டுக்கிட்டே யோசிச்சு சொல்றேனே. இல்லப்பா, நீங்க பதில் சொல்லிட்டு தான் போகணும். அதுக்குள்ள நீங்க அம்மா கிட்ட கேட்டு சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? அதெல்லாம் முடியாது, இப்பவே சொல்லுங்க. இல்ல தெரியலன்னா பாஸ் கொடுங்க என்று அமுதா வேகமாக கையை நீட்டிக்கொண்டே சொன்னாள். ராகவன் அவளுடைய அவசரத்தை ரசித்தபடியே யோசித்தான். சட்டென்று அவனுக்கு பொறி தட்டியது. அந்த விடுகதைக்கான விடை தெரிந்துவிட்டது. உடனே கண்களை சுருக்கி மகளை குறு குருவென பார்த்து சிரித்தான். அமுதாவிடம் ஒரு படபடப்பு தெரிந்தது. எங்க அப்பா விடைய சொல்லிவிடுவாரோன்னு பதட்டம் வந்துவிட்டது. அப்பா, விடுகதைக்கு விட சொல்றதை விட்டுட்டு இப்படியெல்லாம் சிரிக்க கூடாது. விடை தெரியுமா இல்ல பாஸ் தர்றீங்களா என்று திரும்பவும் கையை நீட்டிக்கொண்டு அவசரப்படுத்தினாள். அப்பா சிரிக்கிறத பார்த்தா விடைய கண்டுபிடிச்சிட்டார் போலையே என்று நந்தினியும் குறுக்கிட்டு பேச, அதான் சொன்னனே, அவன் அப்ப மாதிரி கற்பூர என்று அவள் பாட்டியும் பேசத் தொடங்க பொறுமை இழந்த அமுதா, எல்லாம் பேசாம இருங்க, அப்பாவுக்கு இன்னும் விடை தெரியல. யாராவது அவருக்கு விடைய சொன்னா எல்லார்கிட்டையும் நான் டூ விட வேண்டி வரும். அமுதா தன் சுட்டி விரலை காட்டி எச்சரித்தாள். அமுதாவின் குழந்தைத்தனமான பேச்சை பார்த்த ராகவனுக்கு பழைய நினைவுகள் கண்ணில் நிழலாடியது. அந்த கஷ்டமான நாட்களை இப்போது நினைத்தாலும் அவனுக்கு கண்கள் கலங்கின. ராகவனுக்கு திருமணமாகி ஏறக்குறைய எட்டு வருடங்கள் கழித்துதான் அமுதா பிறந்தாள். ஆனால் அவள் பிறந்தபோதே அவளின் எடை குறைவாக இருக்கு என்று இன்குபேட்டரில் வைத்து பல நாட்கள் பராமரித்தார்கள். அதற்கு பிறகு நான்கு வயது வரையிலும் அவள் நடக்கவே இல்லை. கால்கள் சூம்பி போனது போல இருந்தது. ஆறு வயது வரை சரியாக பேசக்கூட வரவில்லை. ஊ ஆ என்று சப்தம் மட்டும்தான் கொடுப்பாள். இதனால் ராகவனும் நந்தினியும் மிக மனசு உடைஞ்சு போனார்கள். பல டாக்டர்களை பார்த்தார்கள். அவள் நலமாக தெய்வங்களை வேண்டி கோயில் கோயிலாக சென்று வந்தார்கள். இதற்கிடையில் ராகவனின் அம்மா பல விதங்களில் வீட்டு வைத்தியமும் செய்து பார்த்தது. பிறகுதான் அமுதாவின் உடல்நிலையில் முன்னேற்றமும் வந்தது.
அப்பா என்று அழைத்த குரல் கேட்டு பழைய நினைவுகளில் இருந்து மீண்ட ராகவன் பாஸ் என்று சொல்லி ஆவலாக நீட்டிக்கொண்டிருந்த அமுதாவின் கையையும் தொட்டுவிட்டான். உடனே அமுதா மிகப்பெரிய வெற்றி அடைந்தவள் போல் துள்ளி குதித்தாள். நந்தினியையும் பாட்டியையும் பார்த்து தோத்து போனீங்களா என்பது போல சைகை காண்பித்துவிட்டு கையை தட்டி கலகலவென சிரித்தாள். அப்பா, அதுக்கு விடை என்ன தெரியுமா? அந்த மூன்று எழுத்து விலங்கு கழுதை. அப்புறம் நடு எழுத்தை எடுத்துட்டா கதைன்னு வரும். கதை எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? கடைசியா தையின்னு எழுத்து மட்டும் வரும். அது ஒரு தமிழ் மாதம் தானே. எப்படி அழகாக ஆடி கையையும் ஆட்டி அமுதா சொல்ல எல்லாரும் சிரித்தார்கள். மகளின் சந்தோஷத்தை பார்த்து அவள் கன்னத்தை கிள்ளி கொஞ்சி விட்டு ராகவன் எழுந்து உள்ளே போனார். அவர் பின்னாடியே வந்த மனைவி நந்தினி, உங்களுக்கு ஏற்கனவே விடை தெரியும் தானே என்று கேட்டாள். ஆமா நந்தினி, நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அவ தான் பாஸ் கொடுங்கன்னு கையை நீட்டிக்கிட்டு ஆர்வமாக நிற்கிறாளே. வேறு யாரும் விடைய சொல்லவும் கூடாது, அவளே சொல்லணும். அதில் அவளுக்கு ஒரு சந்தோஷம். குழந்தைகள்னா இப்படித்தானே இருப்பாங்க. அவ இப்படி சந்தோஷமா பேசி சிரிக்கிறத தானே நம்மளும் எதிர்பார்த்தோம் என்று ராகவன் மனம் பூரித்து சொல்ல, நந்தினியும் ஆமாம் என்பது போல் தலையை ஆட்டி புன்னகை செய்தாள். விடுகதை எவ்வளோ ஒரு அருமையான சிறுகதை இல்லை? குழந்தைகள் தான் நம்ம வாழ்க்கையோட முழு அர்த்தமே. குழந்தைகளை கொண்டாடுவோம். மற்றும் ஒரு சிறுகதையில் சந்திக்கலாம். அதுவரை கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.